இன்றைக்கி ரைஸ் கீர் செய்யலாம் வாங்க. ரைஸ் கீர் செய்கிறதுக்கு நான் ஜீரக சம்பா அரிசி எடுத்து வச்சுருக்கேன். 1/2 கிலோ எடுத்திருக்கேன் நான். அதை நல்லா ஊற வச்சு கொஞ்சம் நேரம் கழுவிட்டு நம்ம சோறு வேக வைக்கிற மாதிரி வேக வச்சிடணும். நல்லா அரிசி வெந்ததுக்கப்புறமா அதில் பால் 1 லிட்டர் பால் நான் ஊற்றுறேன். 1 லிட்டர் பால் ஊற்றி அதுவும் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா குழைய கொதிக்கணும். நல்லா குழைய கொதிச்சதுக்கப்புறமா மில்க் மெய்டு அதில் ஊற்றுங்க. மில்க் மெய்டு நான் 3 டப்பா ஊற்றிருக்கேன். அதுலேயே கொஞ்சமாக பட்டர் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டாக இருக்கும் பட்டர் சேர்த்திங்கன்னா. கூடவே கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் தேவையான அளவு சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் முந்திரி கிஸ்மிஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை தனியாக ஒரு பேனில் கொஞ்சம் நெய் ஊற்றி அது கொஞ்சம் ஏலக்காய் போட்டு ஒரு 4 ஏலக்காய் போடுங்க. கூடவே முந்திரி கிஸ்மிஸ் எல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து அந்த கீரில் ரைஸ் கீரில் கொட்டிடுங்க. நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லா பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறமா அந்த கீரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஒரு பவுலில் சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கீர் ரெடி ஆயிடுச்சு. பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் வாங்க. என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் நான் போடுறேன். இதோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. செஞ்சு சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் சொல்லுங்கள்.